நடப்பாண்டில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை டோர்னமெண்ட் குறித்து சில முக்கியமான தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் T twenty world cup tournament ஆனது நடைபெற இருப்பதால் இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்ட் ஆனது டி டுவெண்டி ஃபார்மட்டில் தான் நடத்தப்படும் என்பது எல்லோருக்குமே தெரியும் தான். இந்த நிலையில் இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்ட் குறித்து வெளியான சில முக்கியமான தகவல் என்னவென்றால், இந்த டோர்னமெண்ட் ஆனது செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்க வாய்ப்புகள் இருக்கலாம் என்றும் இதற்கான அட்டவணையை ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலானது வருகிற ஜூலை மாதம் முதல் வாரத்தில் வெளியிட வாய்ப்புகள் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திட்டமிட்டபடி எல்லாமே சரியாக சென்றால் இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த டோர்னமெண்டில் நேருக்கு நேர் மோத வாய்ப்புகள் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிட்டத்தட்ட இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுவதை உறுதிப்படுத்தும் பட்சத்தில் துபாய் கிரிக்கெட் மைதானமானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டியை நடத்துவதில் ஆர்வமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்னதாக இந்த டோர்னமெண்ட் ஆனது முழுவதுமாக இந்தியாவில் மட்டுமே நடத்த திட்டமிடப்பட்ட பட்சத்தில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை என்று ஆன பட்சத்தில் இந்த டோர்னமெண்ட் ஆனது நிச்சயமாக ஹைபிரிட் மாடலில் தான் நடக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எனவே பாகிஸ்தான் தவிர்த்து மற்ற எல்லா போட்டிகளுமே இந்தியா இந்தியாவில் வைத்து விளையாடும் என்றும் பாகிஸ்தானோடு மோதும் போட்டியை மட்டும் வேறு நாட்டில் வைத்து நடத்தப்படலாம் என்றும் அதன்படி அநேகமாக துபாயில் வைத்து நடத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.